அமைச்சர்களின் கல்வித்தகமை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை, கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, மக்களுக்கு மத்திய வங்கியின் விசேட அறிவிப்பு, அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் நிதிய பணம், ரணில் வெளியிட்ட அறிவிப்பு, தாமரை கோபுரத்தை சுற்றி பார்க்க ஆசைப்படும் மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு, விவசாயிகளுக்காக அரசாங்கம் வெளியிட்டுள்ள நற்செய்தி. அனுர அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்களின் கல்வி தகமையாவது சபையில் சமர்ப்பிக்கப்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை வெடித்ததை அடுத்து அந்த அரசாங்கம் கலவரமடைந்தது. இதனால் திட்டமிட்டு எதிர்க்கட்சிகள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதனை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கல்வி தகமை தொடர்பிலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எதிர்க்கட்சித் தலைவர் சாதாரண தரம் உள்ளிட்ட சகல கல்வி தகமைச் சான்றிதழ்களையும் நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளதோடு மாத்திரமன்றி அமைச்சர் கன்சாட்டிலும் பதியப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதிகளும் பேராசிரியர்களும் வைத்தியர்களும் என்ன ஆனது? ரிஸ்வி சாலி விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிடப்பட்டுள்ளமை தொடர்பில் இலங்கை வைத்திய சபையிடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழு முறைப்பாடு அளித்திருந்தது. ஓரிரு தினங்களுக்குள் அவர் வைத்தியரா அல்லது விசேட வைத்திய நிபுணரா என்பது தெரியவரும். அமைச்சர் உபாலி பன்னிலேக்கே தொடர்பில் சமூக வலைதள செயற்பாட்டாளர் ஒருவரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரச உத்தியோகத்தர்கள் ஏதேனும் ஒரு தேர்தலில் களமிறங்குவதாயின் வேட்புமனு தாக்கலுக்கு முன்னர் அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும். அமைச்சர் உபாலி பன்னிலேக்கே தேர்தலுக்கு முன்னர் பல்கலைக்கழகம் ஒன்றில் பணியாற்றியிருக்கின்றார். ஆனால் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அவர் அந்த பதவியிலிருந்து விலகியிருக்கவில்லை. வேட்புமனு தாக்கலின் பின்னர் இந்த தொழிலுக்கான சம்பளத்தையும் பெற்றிருக்கின்றார். அது மாத்திரமன்றி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்ட போதும் முந்தைய பதவிகளிலிருந்து விலகவில்லை. அவர் அமைச்சரான பின்னரும் பல்கலைக்கழக பேராசிரியருக்குரிய சம்பளத்தை பெற்றிருக்கின்றார். இது பாரதூரமான காரணியாகும். இது பாரதூரமான காரணியாகும். எதிர்க்கட்சியினரின் தகுதிகளை ஆராய்வதற்கு முன்னர் இதற்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். நீதி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் இடப்பட்டமை தொடர்பில் அவரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசித்தனர். இது தொடர்பில் நாடாளுமன்ற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. காரணம், இந்த தகவல்களை வழங்கியிருப்பது சபாநாயகர் அலுவலகமாகும். அவ்வாறாயின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் சபாநாயகர் அலுவலக அதிகாரிகளிடமே விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். இதற்கு பதிலளிக்க வேண்டியது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்காவே. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குறைந்தபட்சம் அமைச்சரவை அமைச்சர்களின் கல்வி தகைமையாவது சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும், நுவரேலியா, கண்டி மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம்.
இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்காலத்தில் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் ஏதேனும் கணக்கு ஆரம்பிக்கப்பட்டால் ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் கட்டாயம் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் வழங்கப்படாமல் ஏதேனும் கணக்கு தொடக்கப்பட்டிருந்தால் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை இந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னதாக அந்தந்த வங்கிகளில் வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில கணக்கு வைத்திருப்பவர்கள் தேசிய அடையாள அட்டைகளுக்கு பதிலாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கங்கள் மற்றும் சாரதி அனுமதி பத்திர இலக்கங்களை வழங்கி வங்கி கணக்குகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையர் அல்லாத ஒருவர் செல்லுபடியாகும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவதன் மூலம் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் கணக்கை ஆரம்பிக்க முடியும். இந்த நிலையில் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனம் வீழ்ச்சி இழப்பீடு பெற தேசிய அடையாள அட்டை எண் அவசியம் என மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் வரையான தனது ஆட்சி காலத்தில் பொதுமக்கள் பிரதிநிதிகளின் மருத்துவ உதவிக்கான தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக முறைமையின் கீழ் கையாளப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அறிக்கையொன்றின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளார். ஒரு கோரிக்கையை தவிர எந்த ஒரு தனிநபருக்கும் ஒரு மில்லியனுக்கு மேல் நிதியுதவி வழங்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பல குறிப்பிடத்தக்க விநியோகங்கள் அவர் வெளியிட்ட அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் இ ஏ இசுர தேவப்பிரிய பெரேரா நவலோக வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ள ரூபாய் ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது. Srilanka ஹாஸ்பிட்டல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜு சரத் ஹொங்கஹேகே இதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் சி முத்துக்குமாரான வின்சென்ட் கேக்கர் நிறுவனத்திடம் இருந்து காது கேட்கும் கருவிகளை வாங்க நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஏ ஜெகத் குமார ஆசிய ஆசிரிய வைத்தியசாலையில் இருந்து இதய சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள ரூபாய் ஒரு மில்லியன் வழங்கப்பட்டது. இதேவேளை மூத்த நடிகையான மாலினி பொன்சேகாவிற்கு இந்தியாவில் உள்ள அப்பலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் மூலம் ஐந்து மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் கலை மற்றும் சினிமா துறைக்கு பொன்சேகா ஆற்றிய சிறப்பான பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக இந்த ஆதரவு வழங்கப்பட்டதாக விக்ரமசிங்க கூறினார். கடந்த இரண்டு வருடங்களாக மேலும் பல கலைஞர்கள் இதேபோன்ற உதவிகளை பெற்றுள்ளனர் என்றும் அவர் கூறினார். கடந்த இரண்டு வருடங்களில் ஜனாதிபதி நிதியமானது நூறு மில்லியன் நிதியுதவியை மருத்துவ சிகிச்சைக்காக வழங்கியுள்ளது. நோயாளிகள், விண்ணப்பதாரர்கள் மற்றும் தீவிர கண்காணிப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கான ஆதரவு இதில் அடங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். தாமரை கோபுரத்தை பார்வையிடுவதற்கான நேரம் தொடர்பாக மக்களுக்கு விசேட அறிவித்தல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் தாமரை கோபுரத்தை பார்வையிடுவதற்கான நேரத்தை நீட்டிக்க தாமரை கோபுர முகாமைத்துவ சபை தீர்மானித்துள்ளது.
அதன் பிரகாரம் எதிர்வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகளில் தாமரை கோபுரம் காலை ஒன்பது மணி தொடக்கம் நள்ளிரவு வரை பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் திறந்திருக்கும். எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி காலை ஒன்பது மணி தொடக்கம் இரவு பதினோரு மணி வரை தாமரை கோபுரத்தை பொதுமக்கள் பார்வையிடலாம். மேலும் எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி காலை ஒன்பது மணிக்கு பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்படும் தாமரை கோபுரம் அன்றைய தினம் விடியும் வரை திறந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டு தினமான ஜனவரி முதலாம் திகதி நள்ளிரவு தொடக்கம் அடுத்த நாள் இரண்டாம் திகதி மதியம் ஒரு மணி வரையான சுமார் ஐம்பத்தி இரண்டு மணி நேரங்கள் வரை புத்தாண்டை முன்னிட்டு தாமரை கோபுரம் தொடர்ச்சியாக பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்படவுள்ளது. அடுத்த வருடம் முதல் ஒரு கிலோகிராம் நெல்லுக்கான உற்பத்தி செலவு விஞ்ஞான ரீதியில் கணக்கிடப்பட்டு நெல் மற்றும் அரிசிக்கு உத்தரவாத விலை நிர்ணயம் செய்து விவசாயிகளுக்கு நியாயமான லாபம் கிடைக்கும் வகையில் வழி செய்யப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் முதல் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை உத்தரவாத விலையில் கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாகவும் நுகர்வோருக்கு அநீதி இழைக்காத வகையில் அரிசியின் விலையை நிலைநிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான முன்னூற்றி ஐம்பது நெல் களஞ்சிய சாலைகளின் புனரமைப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அரசாங்கத்திடம் உலர்த்தும் இயந்திரங்கள் இல்லை என தெரிவித்த விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அதற்கான பணிகளை முன்னைய அரசாங்கங்கள் செய்யாமையின் விளைவுகளை அனுபவிக்க நேரிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உடனடி பதில்கள் இல்லை என்றாலும் அரசாங்கம் சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்களுடன் இணைந்து இந்த தருணத்தை சமாளித்து அடுத்த பருவத்தில் நியாயமான விலையில் நெல்லை கொள்வனவு செய்யும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.